வணக்கம் அன்பர்களே, உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். நூக்கல் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கங்க. நம்ம தோட்டத்தில் நூக்கல் வந்து அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நூக்கல் எப்படி எப்படி செய்கிறோங்கிறத இந்த நான் சொல்கிறேன்.
ம்.
மே மாதத்தில் வந்து 1ஆந்தேதி நடவு நட்டது. அப்போ நடவு நட்டு மே மாதம் 1ஆந்தேதி நடவு நட்டு 20ஆந்தேதி களை எடுத்தது, பயிர் களைச்சது. அதுக்கு பிறகு உரம் போட்டோம். 25ஆந்தேதி உரம் போட்டோம். அப்புறம் ஜூன் மாதத்தில் ரெண்டாவது களை எடுத்தோம். எல்லாம் நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கு பிறகு மருந்து இந்த வெள்ளைப்பூச்சிக்கு மருந்து அடித்து கொண்டுட்டு வந்தோம். நூக்கல் கிழங்கு வெட்டுறதை பாருங்கள். ஏப்பா நூக்கல் மூடை இது எத்தனை கிலோ? எத்தனை கிலோப்பா?
இது 45 கிலோ வரும்.
45 கிலோ. இலையோட வச்சு அமுக்கிறியே எதுக்கு?
கிழங்கு பாதுகாப்பாக இருக்கும், சேதாரம் இல்லாமல், இந்த இதை டச் ஆகாமல் நல்லா இருக்கும்.
கிழங்கு சேதாரம் இல்லாமல் கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கே இலையோட வச்சு அமுக்குறேன்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இடையோட வச்சு
அப்போ இது எத்தனை கிலோ சொன்ன?
45 கிலோங்க.
அப்போ கிழங்கு மட்டும் எவ்வளவு இலைய எடுத்துட்டா?
22 கிலோ வரும்.
22 கிலோ எவ்வளவு தான் வருமா? இலையை எடுத்துட்டா மார்க்கெட்டுக்கு
எல்லாம் எடுத்துட்டா 25, 22, 25 கிலோ வரும்.
மார்க்கெட்டுக்கு போய் இலைய எடுத்துருவாங்க.
22. இது அவங்க ஒடிச்சிடும், ஒடிச்சிருவாங்க.
அவங்க இலைய எடுத்த காட்டு.
கிழங்கு எடுத்து இப்போ எடுத்து இப்படி ஒடிச்சிருவாங்க.
ஒடிச்ச அது வந்து 25 கிலோவுக்கு வரும்.
ஒடிச்சு இப்படி கிழங்கு 25 கிலோ வரும்.
எங்களுக்கு இலையோடதே எங்களுக்கு மூட கணக்கு இலையோட.
உங்களுக்கு மூட கணக்கு. மொத்த வியாபாரம் சில்லறை வியாபாரத்துக்கும் போகும் மார்க்கெட்டுக்கு.
ம்
எல்லா மார்க்கெட்டு இங்கேருந்து மெட்ராஸ் வரைக்கும் போகுது கிழங்கு.
ம் ம் மெட்ராஸ் வரைக்கும் போகுது.
இந்த கிழங்கு
சரி, கிழங்கு வச்சு அமுக்கு, எம்பிட்டு கிழங்கு வச்சு அமுக்குறேன்னு பார்ப்போம். என் பீட்ரூட்டு பாரு. போயிட்டு வா, போயிட்டு வா. ம். இந்த மூடையை போட்டு அமுக்கிறது. மேக்கிழங்கு வை வாரு. கிழங்கு வெட்டுறதை பாருங்க. வெட்டுமா, வெட்டி கையில் தூக்கி காட்டு. ம். இதே கிழங்கு இப்படித்தே வெட்டி போடணும். எப்படி எதில் வெட்டுறீங்க?
அருவாவுலக்கா.
அருவாவில்லையா? எங்கே காட்டு அருவால.
போதுமா? இப்படித்தான் கட்டணும். இப்படி ஓங்குனா எப்படி?
ம்.
வெற்று மாதிரி காட்டணும்.
வெட்டு வெட்டு.
இந்தாங்க.
அது
ம்.
காட்டு மரமா.
சூடு.
இது இப்படித்தான் அருவாள்ல இந்த கிழங்க வெட்டி போடணும்.
ம்.
ம். என்ன பேச பேச மாட்டேங்குது.
நான் பேச மாட்டேன்,
பாதுகாப்பாக இப்படித்தான் கிழங்கு வெட்டி எடுக்கணும்.
வேணாம்.
இப்படித்தான் வெட்டி எடுக்கணும்னு சொல்லு. அல்ல
இப்படித்தான் வெட்டி எடுக்கணும் நண்பர்களே, போடுங்க, கஷ்டப்படுறோம்.
ம் ம்
போதுமா? இதுக்கு மேல நான் பேச மாட்டேன், வாய் வரம்புறேன்.
பார்த்துக்கங்க. மேக்கிழங்கு வை. நூக்கல் எல்லா விவசாயமே கஷ்டம்தான். விலை இல்லை நூக்களுக்கு இப்போ விலை இல்லாமல் இருக்குது. மூட போடு. எல்லா விவசாயம் கஷ்டம், எதுக்குமே விலை இல்லை. நாங்கள் சம்சாரியே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். விவசாயம் செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ம்.
மருந்து நான் போறேன் பார்த்து.
ஆமாம், மருந்து விலைவாசி கூட, உரம் விலைவாசி கூட, கூலி ஆளுக்கு சம்பளம் கூடுதல். எல்லாத்தையும் பார்த்து கடைசி நேரத்தில் வந்து விலை இல்லாமல் இப்படி நின்றாக்கு நாங்கள் என்ன செய்கிறது? ஏப்பா வியாபாரிகளும் நீங்களும் சேர்ந்துக்கிட்டு அதை செஞ்சிடுறீங்க, லேட் பண்ணிடுறீங்க வெட்டுறதுக்கு. இந்தா மேக்கிழங்கு. மேக்கிழங்கு இப்படித்தான் வரிசையாக வைக்கணும்.
நாங்கள் எவ்வளோ அழகா வளர்த்து வச்சிருக்கோம்.
நாங்கள் அழகாத்தே வளர்த்து வச்சுருக்குறோம். நீங்கள் வியாபாரியை கரெக்ட் டயத்துக்கு வந்து வெட்டணும்ல. கரெக்டாக வந்து வெட்டுனா இந்த மேக்கிழங்கு இப்படித்தே வைக்கணும் அழகாக சுற்றிலும் மேக்கிழங்கு. என்ன வேலை செஞ்சாலும் மேலே மேக்கப் பண்ணாத்தே அது மார்க்கெட்டுக்கு எடுபடும். என்ன சிரிக்கிற, உண்மைதானே?
உண்மைதான் உண்மைதான் ஐயா.
யாரு கேட்டாலும் பாலிச்சு பாலிச்சு.
பாலிஸாக போடணும்ல, பாலிஸாக வச்சிடணும்ல.
பாலிசி பாலிசி வேலை.
மேக்கிழங்கு அழகாக வச்சாத்தானே அங்கே மார்க்கெட்டுக்கு எடுபடும். விலை விற்றாலும் விற்காட்டினாலும். ம் ம் ஆ வச்சாச்சு.
இப்படி ரவுண்டா
இந்த ஆ பாருங்க.
பார்க்கப்ப நல்லா இருக்கும். நோடு வியாபாரிகளுக்கு பிடிக்கும்.
ஆ இப்போ இந்த பிடிக்கும் இப்படி வச்சா.
ம்.
ஆ வாங்குறவங்க நல்லா பார்த்து வாங்கிட்டு போயிடுவாங்க. மேக்கிழங்கு வச்சாச்சு. இப்படித்தான் நூக்கல் விவசாயம் பார்த்துக்கங்க. எங்களைய எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். காட்டு இப்படி இப்படியா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் விவசாயத்தை பாருங்கள், விவசாயத்தை நேசிங்க. நன்றி.
போட்டு விடுங்க ஐயா.